இந்த மாதிரி ஆயில் இல்லாதவங்க normal cold pressed coconut oil, செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணலாம். ஸோ அது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ கிளியராக இருக்கும் அந்த ஆயில் பார்க்கும்போதே. ஸோ எண்ணெய்ன்றது நமக்கு வந்து மீண்டும் ஒரு அந்த வயோதிகத்தை குறைச்சி நம்மளை Young-அ காட்டுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நிறைய பேர் எண்ணெயை கம்ப்ளீட்டாக விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்க தலைக்கும் யூஸ் பண்ணுறதில்ல, முகத்துக்கும் யூஸ் பண்ணுறதில்ல, உடம்புக்கும் யூஸ் பண்ணுறதில்ல. அந்த மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக இந்த எண்ணெயை திருப்பி ரிவைவ் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி நான் யூஸ் பண்ண போகிறது ஜோஜோபா ஆயில். அதுக்கு மேலே நான் மசாஜ் பண்ண போகிறது என்னென்னா வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து நல்ல மஞ்சள் வாழைப்பழமாக எடுத்துக்கலாம், நேந்திரம் பழம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மஞ்சள் பழத்தை நல்லா ஸ்டீம் பண்ணிவிட்டு அரைக்கலாம், இல்லை அப்படியே கூட அரைக்கலாம். அரைச்சி எடுத்திருக்கேன். இன்னொன்று வந்து அலோவேரா ஜெல்லி. ஸோ அதுவும் நீங்கள் வீட்டிலேயே விளையக்கூடிய ஆலோ ஜெல்லாக இருந்தால் ரொம்ப நல்லதை எடுத்துக்கோங்க. தேன். ஸோ இது மூணுத்தையும் வச்சு இன்னும் கொஞ்சம் மசாஜ் கொடுத்துட்டு.